Good evening friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, tnpsc கிட்ட இருந்து நீங்கள் ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. ஓகேங்களா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமான நோட்டிஃபிகேஷன் என்னன்னா, combined technical service examination grade 2 interview போஸ்ட்கான notification வந்து நமக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கான ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 30/8/2024 to 28/9/2024. ஓகேங்களா? இதுதான் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்தவரையிலும் நவம்பர் மாதம். ஓகேங்களா? நவம்பர் 18 to 20. அது டிபார்ட்மெண்ட் பொறுத்து ஒரு ஒரு நாள் மாறும். அது வந்து எப்போன்னு சொல்லிட்டு பின்னாடி சொல்லுவாங்க. அதனால தான் 18 to 20ன்னு சொல்லிட்டு 3 நாள் போட்டிருப்போம், 4 நாள் வந்துருக்கும். சரி, ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போம் என்ன நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. Okay, Tamil Nadu public service commission date வந்து இன்னைக்கு தான் 30/8/2024. அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் வந்து 693. சரி, ஓகே. இது வந்து 2024 12th notification. Combined technical service examination interview post grade 2 post. சரி, ஓகேங்களா? இதை பாருங்க. இதுதான் மொத்தமாக பார்த்தோம்னா நமக்கு ஒரு 105 போஸ்ட்டுக்கு இருக்கும். சில இதுக்கு வந்து ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள், சில இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க எலிஜிபிள். அது என்னென்னு சொல்லிட்டு ஒன்று டீட்டெயிலில் பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலில் கொடுத்துருப்பாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் கமிஷன் வெப்சைட்லேயும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் நான் உங்களுக்கு போடுறோம், நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இங்கே இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இது எல்லாமே வந்து ஆஸ் யூஷுவல் தான். இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்ப்போம் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பொறுத்தவரை நோட்டிஃபிகேஷன் 30/8/2024 இன்னைக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? அண்ட் வந்து வழக்கம் போல் ஒரு மாதம் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. 28/9/2024 11:59 PM வரலும் நமக்கு டைம் இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியடுக்கு வந்து நமக்கு 2, 3 நாள், அக்டோபர் 2, 3 நாள் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அண்ட் வந்து டேட் அண்ட் டைம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்தவரையிலும் நமக்கு பேப்பர் 1 தமிழ் எலிஜிபிலிட்டி நம்ம ஜென்ரலாக எழுதுவோம் தெரியுமா? குரூப் 1 குரூப் 2 இதெல்லாம் அந்த மாதிரி இருக்குது. Tamil, general studies and aptitude and mental ability test, அதுக்கு எல்லாம் சேர்ந்து 200 கொஸ்டின்ஸ் இருக்கும், 300 மார்க்கு. அது என்னைக்குன்னா 18/11/2024 அன்னைக்கு காலையில் 9:30லேருந்து 12:30 வரலும். அண்ட் பேப்பர் 2வை பொறுத்தவரை ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு நாள் இருக்கும் நமக்கு. 18, 19, 20 3 நாள். இந்த 3 நாளில் வந்து ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டேட் வந்து சேஞ்ச் ஆகும். அது பின்னாடி சொல்லுவோம்னு என்னன்னைக்கு எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் சொல்லிட்டு பின்னாடி சொல்லுவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கமிஷன் வெப்சைட்ல அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க, டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க என்னென்னு சொல்லிட்டு. Animal husbandry and veterinary science, automobile engineering, business administration, chemistry, chemical engineering, civil engineering, electronic engineering, electronics and electrical and electronics engineering, electronic and instrumentation engineering, financial and cost accountancy, library and information science, mechanical, production, manufacturing engineering, Tamil language and literature. ஓகேங்களா?
மற்ற எல்லாமே வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 பண்ணுற மாதிரி தான். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் இது பண்ணிட்டு அதில் வந்து நம்ம பண்ணணும். அப்ளிகேஷன் கரெக்ஷன் வேண்டும் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து எத்தனை போஸ்ட், இது இதுக்கு எவ்வளோ போஸ்ட்ன்றதை பார்ப்போம். ஓகேங்களா? மொத்தமாக வந்து போஸ்ட் அண்ட் வேகன்சிஸ் பார்த்தோம்னா நமக்கு மொத்தமாக 105 வேகன்சிஸ் இருக்கு. ஓகேங்களா? அதில் ஒன்று ஒன்றுத்துக்கும் இது இருக்கான்னு பாருங்க. எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல இது இது எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை பாருங்க. இப்போ unit head deputy general manager cadre, இதுக்கு வந்து நமக்கு மற்ற கம்யூனிட்டிலாம் இது கிடையாது. எஸ்சியில் அருந்ததியர். ஓகேங்களா? இவங்க தான் அந்த பிஎஸ்டிஎம் இருக்கணும். அண்ட் விடோ, அதில் ஒரே ஒரு வேகன்சி, அது அவங்க மட்டும்தான் எலிஜிபிள். ஓகேங்களா? அடுத்தது அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜர் ஃபினான்ஸு, இது வந்து எஸ்சியில் ஜென்ரலில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான். மற்ற பிசி எம்பிசி இதெல்லாம் வந்து பண்ண முடியாது. ஓகேங்களா? அது ஃப்ரெஷர்ஸ்க்காக சொல்கிறேன். ஓகேங்களா? என்ன உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தது, உங்கள் கம்யூனிட்டிலையும் உங்களுக்கு வேகன்சி இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தும் நீங்கள் இப்போ சப்போஸ் இந்த ரெண்டு போஸ்ட் எடுத்துக்கோங்க, நீங்கள் பிசியாக இருக்கீங்க இல்லை எம்பிசியாக இருக்கீங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு க்ரைட்டீரியா இருந்து நீங்கள் அவங்களோட நல்ல மார்க் எடுத்திருந்தாலும் சரி உங்களுக்கு கிடைக்காது. அவங்களுக்கு தான் அந்த எந்த எந்த கம்யூனிட்டிக்கு ரிசர்வேஷன் இருக்கோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் ஃப்ரெஷர்ஸ் வந்து அந்த மாதிரி இதுவாக சொல்லிட்டு இருந்தாங்க. இதுதான் இப்போதைக்கு ஃபாலோ பண்ணுற ரிசர்வேஷன் சிஸ்டம், அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதனால உங்க கம்யூனிட்டியில உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்து நீங்க உங்க கம்யூனிட்டிலேயே வேகன்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பா அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? அது வந்து மேனேஜர் மெக்கானிக்கல், இது வந்து ஜென்ரல். ஓகே, இது மாதிரி ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ இன்ஸ்ட்ருமெண்டேஷன்னா ஜென்ரலுக்கு ஒன்று, எஸ்சிக்கு ஒன்று, அது மாதிரி ஒரு ஒரு இதுலேயும் ஒரு ஒரு இது பாருங்க. ஓகேங்களா? இப்போ சப்போஸ் இங்கே காலேஜ் லைப்ரரியில் லான்னா மொத்தம் 8 போஸ்ட்டு, அதில் எது எதுக்கெல்லாம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஜென்ரலுக்கு ஒன்று, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு ஒன்று, பிசிக்கு ஒன்று இருக்குது, பிசி உமனுக்கு ஒன்று, BC woman denotified community, BC MBC woman denotified community, SC general, SC woman. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? என்னென்ன எஸ்சின்னா என்ன, ஷெட்யூல் காஸ்ட், ஏன்னா என்ன, அருந்ததியர், டபிள்யூன்னா என்ன, உமன். ஓகேங்களா? இது பிஎஸ்டினா பர்சன் ஸ்டடி தமிழ் மீடியம். அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பாருங்க. ஃப்ரெஷர்ஸாக இருக்கவங்களுக்கு சொல்கிறாங்க. உங்களை பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கான்றதை பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க. மொத்தம் 105 வேகன்சிஸ். ஓகேங்களா? எல்லாமே நல்ல போஸ்ட். ஓகேங்களா? எல்லாமே 11 22 to 28 இந்த இதுக்குள்ள இருக்க பேல வரும். சரி பாருங்க. மற்றது எல்லாமே ஆஸ் யூஷுவல் தான். நம்ம அப்ளை பண்ணுறதும் சரி, எக்ஸாம்ஸும் சரி, எக்ஸாம் ப்ரொசீஜரும் சரி, இது எல்லாமே. ஏஜ் லிமிட்டை பாருங்க. The candidate should have completed the age of 21 year. The candidates by maximum age limit and age considerations are given below. ஒரு ஒரு இதுக்கு என்னென்ன ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க, அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ காலேஜ் லைப்ரரியன்னா மேக்ஸிமம் ஏஜ் வந்து 57. இப்போ டிசபிலிட்டி இருந்துச்சுன்னா 57, எக்ஸ் சர்வீஸ்னா 57. இப்போ manager in mechanical, chemical, electrical இதுக்கு எல்லாமே சேர்த்து மேக்ஸிமம் 32. பட் டிசபிலிட்டி இருந்தால் 10 வருஷம் எக்ஸ்ட்ரா 52. எக்ஸ் சர்வீஸ் மேன்னா 50 வருடம். ஓகேங்களா? இப்போ டெஸ்டிடியூட் விடோவுக்கு வந்து மேக்ஸிமம் லிமிட், ஏஜ் லிமிட்டே கிடையாது எதுக்குமே. அது மாதிரி பார்த்துக்கோங்க, ஏஜ் லிமிட் எல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு இதை பார்த்துக்கோங்க. என்னென்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் சொல்லியிருப்பாங்க என்னென்னு சொல்லிட்டு. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அண்ட் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து அடுத்து இதுதான் நம்ம பேப்பர் 1 பேப்பர் 2 மார்க், எது எதுக்கு எவ்வளோட மார்க்குன்னு சொல்லிட்டு. இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு 100 மார்க்கு ஃபர்ஸ்ட் பேப்பரை பொறுத்தவரையிலும் ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. இப்போ பார்ட் ஏல வந்து தமிழுக்கு வந்து 100 மார்க், பார்ட் பிக்கு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் 75 மார்க், ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டியில் 25 மார்க், பேப்பர் 2ல சப்ஜெக்ட் பேப்பர் 200 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஒரு கொஸ்டின்ஸ்க்கு 1.5 மார்க், மொத்தம் 300 மார்க் நம்ம டெஸ்ட் எழுதணும். ஓகேங்களா? அண்ட் வந்து இன்டர்வியூ போஸ்ட்ன்றதால இதில் இன்டர்வியூ வந்து 60 மார்க் நடக்கும், அது பார்த்துக்கோங்க. அண்ட் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இது பார்த்துக்கோங்க. நமக்கு வழக்கமாக வர OMR sheet அந்த டைப் கிடையாது, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். ஓகே, நமக்கு குரூப் 2A மெயின்ஸுமே வந்து இந்த மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான். அதனால அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பழகிக்கோங்க. ஓகேங்களா? நம்மளுமே இந்த மாதிரி குரூப் 2Aக்கு எல்லாமே ஆன்லைன் டெஸ்ட் தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நமக்கு ஃபிலிம்ஸ் முடிஞ்சோடனே அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். இதுதான், இதை பார்த்துக்கோங்க. அண்ட் கீழே வந்து ஒரு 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 டிபார்ட்மெண்ட்டுக்குமான சிலபஸ் கொஞ்சம் மாறும். பேப்பர் 2க்கான சிலபஸ், பேப்பர் 1க்கு எல்லாருக்குமே சேம் சிலபஸ் தான். பேப்பர் 2க்கு வந்து சிலபஸ் மாறும், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கவங்க இந்த சிலபஸ் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதை பாருங்க, ஒரு நல்ல நல்ல வேகன்சி. ஏன்னா இதுக்கப்புறம் நமக்கு குரூப் 1 குரூப் 2 இது எல்லாமே முடிஞ்சிச்சு. யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்கியோ எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? அது முக்கியமாக வந்து இன்ஜினியரிங் பேக்ரவுண்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பொன்னான வாய்ப்புன்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, ஓகே. உங்களுக்கு ஃபர்தராக இதை பற்றி ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். சரிங்களா? வேற ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you. Keep preparing. All the best. Thank you.